என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அன்புக்குரிய நண்பர்களே, சொந்தங்களே, my V3 சம்பந்தமா தான் இந்த வீடியோ நான் போட வந்திருக்கேன். மைவி3ல வந்து 3 ஹியரிங் வந்து இந்த 7வது மாசத்துல வந்துச்சு 2025ல. ஸோ இந்த ஜூலை மாசத்துல நடந்தக்கூடிய அந்த 3 ஹியரிங்ல வந்து நிறைய ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க நீதியரசர் அவர்கள். இது வந்து எந்த லெவலுக்கு அடுத்தது போக போகுது, அடுத்ததும் ஹியரிங் எப்போ வரப்போகுது, இதுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு கிடைக்குமா, இந்த கம்பெனியை வந்து வேற லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாகிறதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தேகத்தையும் மைவி3க்கு ஆதரவாகவும் சப்போர்ட்டிவாகவும் உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. my V3 future எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டிக்கு மிகப்பெரிய கவலை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 12/7/2025 இந்த வீடியோ வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில, வீடியோங்கிறத விட செய்திகள் நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில், இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில நம்ம வந்து ஒரு கவலை கூடக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். மைவி3யோட பத்தி நமக்கு வந்து மக்களுக்கு எவ்வளவு கவலை இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த கம்பெனி நல்லா வளரணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா அந்த கம்பெனி வந்து மூடி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் இந்த கம்பெனி வெளியே வரும், நல்லா வரும். எம்டியோட சக்தி ஆனந்தனுடைய அந்த தாரக மந்திரம், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், யாரை பத்தி எனக்கு கவலை இல்லை, கடவுளை நம்புவோம், என்ன நம்புங்க, நான் நம்புனவங்களை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டைல்லயே நான் சொல்லிடுறேன். ஸோ நான் அவருக்கு இதுக்கு வந்து சப்போர்ட் பண்றோமா அப்படின்னு சொன்னாக்கா, அரசாங்க விதிமுறைகளுக்கு மீறி யாரு தவறு பண்ணினாலும் சரி அதுக்கு சப்போர்ட் யாருமே கிடையாது, சப்போர்ட் பண்ணவும் கூடாது. இப்ப நானே இருந்தாலும் சரி, அரசாங்க விதிமுறைகள் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நான் செய்ய முடியும். அந்த சட்டத்திற்கு உட்பட்டு செய்யாம போனா அவங்களுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க சொன்னா போர்ஜரி அல்லது ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த கம்பெனி வந்து நிரந்தரமா லாக்அப் கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாசம் பாத்தீங்கன்னா, ஜூலை மாசம் பாத்தீங்கன்னாக்கா 2ஆம் தேதி ஒரு ஹியரிங் வந்தது, 4ஆம் தேதி ஒரு ஹியரிங் வந்தது, 7ஆம் தேதி ஒரு ஹியரிங் வந்தது. அத்தனையோ நீதி அரசை தள்ளுபடி பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்க முடியுது உங்களால? 3 பிரச்சனையிலையும் வந்து அவருக்கு நிரந்த சரியான ஒரு அவருடைய கண்டென்ட் வந்து முக்கியமான இடம் பெறல அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வக்கீல் சொல்றாங்க. அதே தர மைவி3யோட ஆட்ஸ் பார்த்து நம்ம வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோமே, எம்டியோடைய வக்கீல் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த கம்பெனியை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அரசாங்கமும் நீதி அரசரும் மனசு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அதே சமயத்துல இந்த மாதிரி ஒரு தவறுகள் இருக்கும்போது அதை நாங்க திருத்திக்கிறோம், முறையா நாங்க அனுமதி வாங்குறோம், டிஎன்ஜிஎஸ்டி கட்டுறோம், சிஜிஎஸ்டி கட்டுறோம், இப்ப இருக்கக்கூடிய அந்த 200 கோடிக்கு வந்து முறையா நாங்க வந்து டாக்ஸ் கட்டுறோம் அப்படின்லாம் வந்து வாதத்தை முன் வச்சிருக்கிறதுனால இப்போ வந்து எதுவுமே பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்லயும் சரி, நீதி அரசும் சரி. சோ இப்போ வடிவேல் காமெடி தான் நமக்கு ஞாபகம் வருது. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான் ஐயா, ரொம்ப நல்லவனா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்தன் வந்து எவ்வளவு தாக்குதல் நடந்தாலும், எவ்வளவு அட்டாக் நடந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, இன்னைக்கும் பெயில் கண்டிஷன்ல இருந்தாலும், இவர் வந்து ரிலாக்ஸேஷன் பெயில்ல இருந்தாலும், மாசம் ஒருத்தர் கையெழுத்து போட்டாலும் மீண்டும் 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 அரசாங்கத்தை நாடுறாரு அப்படின்னா தான் மேல இருக்கக்கூடிய குற்றத்தை நிரூபிச்சிருக்கிறாங்க, நீதிபதி அவர்களும் EOW அதிகாரிகளும். ஸோ அதுல இருந்து நான் மீண்டு வரதுக்கு என்னெல்லாம் வாய்ப்பு எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது நான் தானே. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் எம்ஜிஆர் வந்து பாட்டு போடுவாரு. ஸோ அதே மாதிரி நான் நல்லவனா மாறுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? சந்தர்ப்பம் வந்து சூழ்நிலை இந்த மாதிரி ஆயிடுச்சு, நல்லவனா மாறுறது எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கும் போது அவர் வந்து நல்லதுதான் செய்ய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் ஒரு ஆசை இருக்கு. ஸோ அதனால எம்டி வந்து எந்த அளவுக்கு போய் இந்த கம்பெனியை வந்து நிலைநிறுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இப்போ முக்கியமா வந்து அந்த கம்பெனியை திரும்பவும் கொண்டுட்டு வரணும், ரீஓப்பனிங் பண்ணணும்னு சொன்னாக்கா அதோடைய முக்கியமா வந்து அதோட ஃபியூச்சர் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற அவினாசியில இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனாக்கா சிங்காநல்லூர்ல இருக்கிற நண்பர்கள்லாம் நமக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில இதை வந்து வேற நேம்ல கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற ஆப் வந்து உற்பத்தி அதாவது அனுமதி வாங்க போறாங்க. அந்த அனுமதியில வந்து my V3 ஆட்ஸுங்கிறதுல வந்து வேற பேர்கள் இருக்கும். அதை வந்து எதுவுமே வந்து இப்ப என்னால கெஸ் பண்ண முடியல. ஒரு 3 பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வேற எம்டி, அதாவது எம்டி வந்து மேனேஜிங் டைரக்டர் வந்து வேற பேர்ல வந்து ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இப்போ வந்து சேம் மெம்பர்ஸ் வந்து இதுல இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த மெம்பர்ஸை இதுல ஆட் பண்ண போறாங்களா, இல்ல அந்த அதே மெம்பர்ஸ் வந்து மறுபடியும் நீங்க வந்து உங்களுடைய ஆதார் பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க ஆட் பண்ணிக்கணுமா அப்படிங்கக்கூடிய நல்ல செய்தி விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைக்க முடியுது. ஸோ இது ஓகேவா, இது டீலா நோ டீலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம கவலைப்படுறதை விட கம்பெனி நல்லா வரணும், நல்லா செய்யணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஆசை. ஸோ அந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது மட்டும் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அரசாங்கத்து பக்கம் தீர்ப்பு வந்துச்சுன்னா நம்ம எம்டி பக்கத்துல வந்து தொய்வு கொடுத்துரும். எம்டி பக்கத்துக்கு வந்து சாதகம் வந்துச்சுன்னா அரசாங்கத்து பக்கத்துல வந்து சரியான வருமானமும் அவங்களுக்கு கிடைக்கும், மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்ச ஒரு திருப்தி அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால my V3 மீண்டும் துளிர் விடக்கூடிய காலம் தூரத்துல இல்ல, அருகில் தான் இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.